வினாயன் ஒன்று. நிலத்திருவிற் பாண்டியன் அவையத்து அதங்கோட்டாசான் முன்னிலையில் அரங்கேறிய நூல் எது? ஆ அகத்தியம், ஆ நன்னூல், இ வீரசோழியம், ஈ தொல்காப்பியம். சரியான விடை வினாயன் இரண்டு. அகத்தியரை பற்றிய தொல்பழங்கதைகள் கூறும் நூல் எது? ஆ சங்க இலக்கியம், ஆ சிலம்பு மணிமேகலை, இ நீதி இலக்கியம், ஈ பக்தி இலக்கியம். சரியான விடை வினாயன் மூன்று. பதிற்று பத்திற்கு மற்றொரு பெயர் என்ன? ஆ இரும்புக்கோட்டை, ஆ இரும்பு கடலை, இ இரும்பு கதவு, ஈ இரும்பு வாசல். சரியான விடை வினாயன் நான்கு. திருமுருகாற்றுப்படையின் அடிவரையறை என்ன? ஆ முன்னூத்தி பத்து, ஆ முன்னூத்தி பதினைந்து, இ முன்னூத்தி பத்தொன்பது, ஈ முன்னூத்தி பதினேழு. சரியான விடை வினாயன் ஐந்து. புறநானூற்றின் மற்றொரு பெயர் என்ன? ஆ நந்தா விளக்கம், ஆ இரும்பு கடலை, இ உயர்ந்தோர் ஏத்தும் கலி, ஈ குறுந்தொகை. சரியான விடை வினாயன் ஆறு. செல்வத்து பயனே ஈதல் என்று கூறும் நூல் எது? ஆ நெடுநல்வாடை, ஆ புறநானூறு, இ பதிற்றுப்பத்து, ஈ பரிபாடல். சரியான விடை வினாயன் ஏழு. காக்கைக்கு சோறிட்ட செய்தியை குறிப்பிடும் நூல் எது? ஆ சிறுபாணாற்றுப்படை, ஆ பொருநராற்றுப்படை, இ பெரும்பாணாற்றுப்படை, ஈ கலித்தொகை. சரியான விடை வினாயன் எட்டு. மாயோன் கொப்பூழ் மலர்ந்த தாமரை பூவொடு புரையும் சீர் ஊர் என பரிபாடலில் சிறப்பிக்கப்படும் ஊர் எது? ஆ உறையூர், ஆ மதுரை, இ நெல்லை, ஈ காஞ்சி. சரியான விடை வினாயன் ஒன்பது. வேதங்களை முறையாக கற்ற சேர மன்னர் யார்? ஆ. இமயவரம்பன், ஆ. ஆடுகோட்பாட் சேரலாதன், இ. சேரன் செங்குட்டுவன், ஈ. பெருஞ்சேரல் இரும்பொறை. சரியான விடை வினாயன் பத்து. பரிபாடல் குறிப்பிடும் நிழல்காண் மண்டிலம் என்பது என்ன? அ. கையுறை, ஆ. கடியாரம், இ. நிழற்படம், ஈ. கண்ணாடி. சரியான விடை.